சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து, சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து. இவர்தாம், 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 இவர்தாம் சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து. நேய கிருபையின் ஒரு சேயன் இவர், நேய கிருபையின் ஒரு சேயன் இவர், பரமராயன் இவர், நமதாயன் இவர், பரமராயன் இவர், நமதாயன் இவர், சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து. இவர்தாம், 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 இவர்தாம் சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்து பிறப்பை இந்த ஆண்டிலே அனுசரிப்பதற்கு மிக குறுகிய நாட்கள் தான் இருக்கிறது. இது கிறிஸ்து பிறப்பிற்கான நம்மை ஆயத்தப்படுத்துகிற அருமையான நாட்கள். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த நாட்கள் ரொம்ப பரபரப்பாக இருப்போம். என்ன பண்ணுவோம், அடுத்தவங்களுக்கு, நம்மளுக்கு நண்பர்களுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு கேக் வழங்கி அவங்கள சந்தித்து இந்த வாழ்த்துதல் சொல்லுகிற காரியங்கள் மற்றும் கடைசி நேரத்தில் ட்ரெஸ்லாம் எடுக்க போவோம். இப்படி பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலையில் ஆண்டவர் விரும்புகிறது என்னென்னா, அவருடைய பாதத்திலே அமைதியாய் அமர்ந்திருந்து இந்த பூவுலகத்திலே அவர் வந்ததின் நோக்கத்தை புரிந்து கொண்டு மீண்டுமாக வரப்போகிறவருக்காக காத்திருக்கிற ஒரு நாட்கள் தான் இந்த நாட்களாக நாம் அனுசரிக்க வேண்டும் என்பதை வேதம் சொல்கிறது. ஆனால் எதிர்மாறாக நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். உலக பிரகாரமான நண்பர்களை வாழ்த்துவது, அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் நேரம் கிடைக்கும் பொழுது அமைதியாக ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போம். ஏனென்றால் அந்த பாதம் அழகான பாதம், அந்த பாதம் பரிசுத்த பாதம். மனிதர் பார்க்கும் பொழுது அந்த பாதம் அலங்கோலமான பாதமாக தெரியும். ஆனால் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அந்த பாதங்கள் நிச்சயமாக அழகான பாதமாக இருக்கும். அந்த பாதையிலே நடந்து சென்று அவரை போல ஊழியத்தை செய்கின்ற மிஷினரிகளுடைய பாதங்களும் அழகான பாதங்கள். அதைத்தான் ஏசாயா தீர்க்கன் சொல்லியிருக்கிறார். ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகன் யாராயிருந்தாலும் அவருடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாக இருக்கிறது. சமாதானத்தை கூறுகிறவர்கள், நற்காரியங்களை அறிவிப்பவர்கள், ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துகிறவர்கள், இவர்களுடைய பாதம் யாராக இருந்தாலும் சரி, பின்னணி என்னவாக இருந்தாலும் சரி, அது அழகான பாதம் ஆண்டவருடைய பார்வையிலே. உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும், அவர்கள் சத்தம் விட்டு ஏகமாய் கம்பீரிப்பார்கள். ஏனென்றால் கர்த்தர் சீயோனை திரும்ப பண்ணும் பொழுது அதை கண்ணார காண்பார்கள். எருசலேம் மீண்டும் கட்டப்படும். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். ஏனென்றால் எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்தப் போகிறார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நமது தேவனுடைய ரட்சிப்பை காணப்போகிறார்கள். இந்த சந்தோஷத்தோடு கூட ஆண்டவரே, எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சமாதானம், நற்காரியத்தை அறிவிக்க வேண்டும் என்கின்ற வாஞ்சை, தேவன் வரப்போகிறார் என்ற காத்திருப்பு, இவைகளோடு கூட அமைதியாக நம்முடைய பாதத்தில் உட்கார்ந்து இந்த முதலாம் வருகை நினைவு கூர்ந்து இரண்டாம் வருகைக்கு பொருத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சமாதானம் எங்களுக்குள்ளும் எங்கள் குடும்பத்திலும் எங்களை சுற்றி இருக்கிறவர் மத்தியிலும் திருச்சபையிலும் தேசத்துக்குள்ளும் கடந்து செல்லட்டும். அதுவே உண்மையான கிறிஸ்மஸ். அதை அனுசரிப்பதற்கு ஆண்டவருடைய பாதத்திலே, அழகான பாதத்திலே காத்திருப்போம். நம்முடைய பாதங்களும் அழகாயிருக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.